கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காட்டுமன்னார் கோவிலுடைய பெயருக்கு பின்னாடி இருக்கும் சுவாரஸ்ய காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காட்டுமன்னார் கோவில் ஒரு முக்கியமான நகர் பஞ்சாயத்தாகவும் தாலுகா தலைமையிடமாகவும் விளங்குது. 1892ஆம் ஆண்டு நகர் பஞ்சாயத்தாக இது உருவாக்கப்பட்டுச்சு. இங்கு அமைந்துள்ள வீராணம் ஏரி தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய நீர்த்தேக்கங்கள்ல ஒண்ணு. இது சோழர் காலத்துல மன்னன் பரந்தக சோழன் முதல்களின் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டுச்சு. அந்த காலத்துல சிதம்பரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பாசன வசதி மேம்படுத்தும் நோக்குல அவர் வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற கிராமத்தை வந்து அமைத்தாங்களாம். இந்த கிராமமே இன்றைய காட்டுமன்னார் கோவிலா இருக்கு. அப்போது இது வீரநாராயணபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு இருந்தது. இந்த பகுதியானது வைஷ்ணவ சமயத்திற்கு முக்கிய பங்கும் ஆற்றிருக்கு. இங்க புகழ்பெற்ற வீரநாராயண பெருமாள் கோவில் இருக்கு. நாதமுனிகள் மற்றும் யாமுனாச்சாரியர்கள் ஆகிய பிரபல ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இங்க பிறந்ததா கூறப்படுது. விஷ்ணுவே இங்கு மன்னன் வடிவில் வந்து மகாலட்சுமியின் கரம் பிடித்ததா புராணங்கள் கூறுது. அந்த கடவுளை மக்கள் காட்டு மன்னன் ஆனார் அப்படின்னு அழைச்சாங்களாம். அதாவது மன்னனாக வந்து வழிகாட்டினார் அப்படின்றதே காலப்போக்குல காட்டு மன்னார் கோவில் ஆகினது அப்படின்னு சொல்லப்படுது.